ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இரு குழுவினரை பற்றி நாம் பார்க்கின்றோம். ஒரு குழுவினர் மகிழ்ச்சி அடைகிறார்கள், இன்னொரு குழுவினர் அதிர்ச்சியும் பயத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். முதலிலே மகிழ்ச்சி அடைந்த குழுவினர் யார் என்று பார்க்கின்ற பொழுது, கல்லறைக்கு வந்த பெண்கள். இயேசுவை காணவில்லை என்று சொன்னவுடன் அவர் உயிர்த்து விட்டார் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆனால் இந்த காவல் வீரர்கள், இந்த தலைமை குருக்கள், இந்த மூப்பர்கள் இயேசுவின் உடல் இல்லாதை கண்டு அதிர்ச்சியுற்றார்கள். அதே நேரத்தில் பயத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவேதான் அவர்கள் ஒரு கட்டுக்கதையை எழுப்பி விடுகிறார்கள், இயேசுவின் உடலை திருடி சென்று விட்டார்கள் என்று சொல்லி. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பெண்கள் விரைவாக மகிழ்ச்சியோடு செல்கின்ற பொழுது இயேசு அவர்களை சந்திக்கிறார் என்று பார்க்கின்றோம். மத்தேயு நற்செய்தியின்படி இயேசு உடலை பெற்றிருக்கின்றார். அதே நேரத்தில் அந்த பெண்கள் அவருடைய காலடிகளை பற்றி கொண்டுவதாக நற்செய்தியிலே வாசிக்கின்றோம். காலடிகளை, யாருடைய காலடிகளை பற்றி கொள்ள முடியும் என்றால் கடவுளுடைய காலடிகளை மட்டுமே பற்றி கொள்ள முடியும். எனவே ஆண்டவர் இயேசு கடவுள் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக பார்க்கின்றோம். அதே போல மீண்டுமாக ஆண்டவர் சொல்கின்றார், அஞ்சாதீர்கள் என்று குறிப்பிடுகின்றார். இந்த வார்த்தை சாதாரண ஒரு வார்த்தை அல்ல, மனிதருக்குள்ளே நடமாடுகின்ற ஒரு வார்த்தை அல்ல. மாறாக கடவுள் தன்னை சந்திக்க வந்த பெண்களுக்கும் தன்னை சந்திக்க போகிற சகோதரர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அஞ்சாதீர்கள், கடவுள் நம்மிடையே தான் இருக்கின்றார், அவர் இறந்து போகவில்லை, உயிர் தெழுந்து விட்டார் என்ற ஒரு அருமையான ஒரு செய்தியைத்தான் அஞ்சாதீர்கள் என்ற வார்த்தை குறிப்பிடுகின்றது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கலிலேயாவுக்கு வாருங்கள் என்று தன்னுடைய சகோதரர்களை குறிப்பிடுகின்றார். கலிலேயா என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பணி செய்த முதல் இடம். மீண்டுமாக தன்னுடைய இறையாட்சி பணியை தன் சகோதரர்கள் வழியாக, தன்னுடைய சீடத்துவத்தின் வழியாக ஆண்டவர் இயேசு ஆரம்பிக்க விரும்புகின்றார். அதே போல இந்த சீடர்களை ஆண்டவர் இயேசு சகோதரர்கள் என்று சொல்கின்றார். நான் பாடுபட வேண்டிய நேரத்திலே, நான் துன்புற்ற நிலையிலே எல்லோரும் என்னை விட்டு ஓடி போய்விட்டார்கள், எனக்கு வருத்தம் இல்லை, நான் அவர்கள் சகோதரர்கள் என்கிறேன் என்று குறிப்பிடுகின்றார். யோவான் நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நண்பர்கள் என்று சொல்லுவார். ஆனால் மத்தேயு நற்செய்தியாளர் குறிப்பிடுகின்றார், சகோதரர்கள், என் சகோதரர்கள் மீது எனக்கு எந்த மனத்தாங்கலும் இல்லை என்று குறிப்பிடுவதாக பார்க்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன?
ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ அதை அப்படியே நம்ப வேண்டும். நம்பியதற்கு ஏற்றவாறு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இறையாட்சி பணியை செய்வதற்கு உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நமது குடும்பத்திலே அந்த உயிர்த்த ஆண்டவருடைய வல்லமையை, ஆற்றலை நாம் உணர்ந்திருக்கிறோமா? குழப்பமா அல்லது கவலையா, கஷ்டமா, சமாதானம் இல்லாத ஒரு சூழலா? என் அன்புக்குரியவர்களே, உயிர்த்த ஆண்டவரை நம்முடைய இல்லத்திற்கு அழைத்து செல்வோம். ஆண்டவர் காட்சி கொடுத்த போது உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, உங்களுக்கு சமாதானம் உண்டாகுக என்று சொன்னார். ஆண்டவர் இந்த திருப்பலியிலே நமக்கு காட்சி கொடுக்கின்றார், நம்மை தேடி வருகின்றார். திரு உடலின் வடிவிலே நம்மை தேடி வருகின்றார். அந்த ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்வோம். அந்த ஆண்டவரை நம்முடைய இல்லத்திற்குள் அழைத்துச் செல்வோம். இதோ அன்று பெண்கள் பெற்றுக்கொண்ட அதே மகிழ்ச்சியை பரிசுத்தமான திருப்பலியிலே நாமும் பெற்றுக்கொண்டு நம்முடைய இல்லத்தில், நாம் வாழ்கின்ற சமூகத்தில் என் ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார், நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்ற அந்த உணர்வோடு சொல்லுவோம். எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவரை நான் எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், நான் அசைவுறேன் என்று சொன்ன தாவீது அரசருடைய பாடல் வரிகளை நமது பாடல் வரிகளாக மாற்றுவோம். ஆமேன்.